Srimathi T V செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பொன்னமராவதி அருகே ரெகுநாதப்பட்டி அரசு ஆரம்ப பள்ளியில் நடைபெற்ற குழந்தைகள் தின விழா நிகழ்ச்சி. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே ரெகுநாதப்பட்டி அரசு ஆரம்ப பள்ளியில் குழந்தைகள் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் குழந்தைகள் தின விழாவை ஒட்டி மாணவர்களிடையே ஓவிய கலையின் சிறப்பை வெளிப்படுத்தும் விதமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கலர் ஆர்ட் பவுண்டேஷன் சார்பில் ஓவிய போட்டியானது நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு கலர் ஆர்ட் பவுண்டேஷன் சார்பில் பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலர் ஆர்ட் பவுண்டேஷன் தலைவர் பாஸ்கரன், செயலாளர் நாகராஜன், பொருளாளர் வீரையா, துணைத் தலைவர் தனபால், துணை செயலாளர் சமத்துவமணி, கௌரவ தலைவர் கணேஷ் பாபு, செயற்குழு உறுப்பினர்கள் ரகுபதி, கருப்பண்ணன், பிரசாத், ரோட்டரி சங்க தலைவரும் தந்தி தொலைக்காட்சி செய்தியாளருமான திரு சுதாகரன், வழக்கறிஞர் வாசிம் உள்ளிட்டோர் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினர். உடன் தலைமை ஆசிரியை நாகலட்சுமி, உதவி ஆசிரியர் மணிமேகலை, பள்ளி மேலாண்மை குழு தலைவி பொன்னம்மாள், துணைத் தலைவி கார்த்திகா, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவி வடிவுக்கரசி, பெற்றோர்கள் என ஏராளமானோர் உடன் இருந்தனர்.
இந்திய தாயின் குழந்தைகளே, நேரு மாமா பாருங்கள். பிறந்த தினம் நமது தினம், கொண்டாட வாருங்கள், கொண்டாட வாருங்கள். இந்திய தாயின் குழந்தைகளே, நேரு மாமா பாருங்கள். இந்திய தாயின் குழந்தைகளே, நேரு மாமா பாருங்கள். சிறை சென்றார், வரை கண்டார், காந்தியின் துணை நின்றார். சிறை சென்றார், வரை கண்டார், காந்தியின் துணை நின்றார். தனக்காக வாழாமல் நமக்காக வாழ்ந்துவிட்டார். தனக்காக வாழாமல் நமக்காக வாழ்ந்துவிட்டார். இந்திய தாயின் குழந்தைகளே, நேரு மாமா பாருங்கள், நேரு மாமா பாருங்கள். அனைவருக்கும் குழந்தை தின நல்வாழ்த்துக்கள்.
தன்சிகா அவர்கள் தத்துவம் தத்துவம் பேச வந்துள்ள முத்து.
என் பெயர் தன்ஷிகா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் தத்துவம் சொல்லப் போகிறேன். மூட முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை. நன்றி. குழந்தைகள் தினம் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி தங்கமே, நன்றி தங்கமே. ரக்ஷிதா அவர்கள் குழந்தைகள் தினம் பற்றி ஒரு கவிதை துணுக்குமாறு கவிதை வரிகள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரக்ஷிதா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்ப நேரு மாமா பத்தி சொல்ல போகிறேன். நேரு மாமா நல்லவரா, நேர்மை மிக்க தலைவரா, ரோஜா பூவை அணிந்தவரா, குழந்தைகள் அன்பை பெற்றவரா, தெருவழியாக வாழ்ந்தவரா. குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
குழந்தைகளை பற்றிய நல்லொழுக்கத்தை கற்பிக்கும் விதமான பாடலை பாடுவார்கள்.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவர் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்கரு காட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேருக்கு நல்வழி காட்ட வேண்டும். ஜனநாயகத்தில் நம் எல்லோரும் மன்னர், ஜனநாட்டு காந்தி அந்நாட்டு சொன்னார், தென்னாட்டு காந்தி அந்நாடு சொன்னார். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை வளரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
காலத்தின் அவலத்தை எடுத்துரைக்கும் ஒரு அற்புதமான பாடல், கிராமிய கிராமிய மனமிக்க பாடல்.
அனைவருக்கும் வணக்கம். வந்த அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நவீன காலத்தின் அவலங்களை எடுத்துரைக்கும் பாடலை பாடப் போகிறேன். தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னாத்தான் இருந்துச்சு, விலை இல்லாம கிடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தலைகீழா மாறிச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆறில்
பக்கத்துல ஊரு ஊரு வாழ்ந்துச்சு, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்கிறே, நன்றி மறந்து சிரிக்கிறே. ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. மண்ண போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுற, வறுமை கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் கூட்டி வச்சு பொம்மையாக்க பார்க்குற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாதான் பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவு இங்கே வாழுண்டா, மனுஷ பய இனம் மட்டும் மண்ணாகி போகுண்டா.
அது யூடியூப்ல எடுத்து இப்ப சொல்லி கொடுக்குறேன். யூடியூப்ல எடுத்து சொல்லி கொடுக்குறேன்.
To all, my name is Yogalakshmi. I wish you all very happy Children's Day. Celebrating on Nehru's birthday, he called Nehru Mama.
Nehru's birthday. He called Nehru மாமா
Be, be kindly.
kindly. Sorry, நான் உங்க பிள்ளை. ஆ, அப்படி ஒரு வீடியோ. நீ தானே சொல்லணும், நீ தானே சொல்லணும். தெரியல, நாங்க
என்னண்ணே?
அவன் நிறைய அவனுடைய ஆர்வத்தை பாராட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். தலைமை ஆசிரியர்களுக்கும் நம்ம துணை ஆசிரியர் அவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நம்ம ஆர்ட்ஸ் கலர்ஸ் ஆர்ட்ஸ் ஃபவுண்டேஷன் நிர்வாகிகளுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் வருகை தருகின்ற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Super super.
Colours arts foundation அவரின் நிறுவனத்தார், உறுப்பினர், தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும், நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், எஸ்எம்சி தலைவி, துணைத் தலைவி, பெற்றோர் ஆசிரியர் தலைவி அவர்களுக்கும், இனிய பெற்றோர்களுக்கும், எனது மாணவ செல்வங்கள் அனைவருக்கும், ஊடகத்துறையில் வந்திருக்கும் பாண்டியன் சார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிஜத்திற்கு உயிர் கொடுத்த நினைவாய் மலரும் நிஜத்திற்கு உயிர் கொடுத்த நினைவாய் மலரும், கற்பனைக்கு உயிரளித்த காவியமாய் திகழும், கற்பனைக்கு உயிரளித்த காவியமாய் திகழும், உருவமில்லா கனவிற்கு துணையாய் வழிவகுக்குது, உருவமில்லா கனவிற்கு துணையாய் வழிவகுக்கும் கலைஞனின் ஆற்றலை அற்புதமாய் வெளிப்படுத்தும் ஓவியர் குழு அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.
ஆ? குழந்தைகள் தினம். குழந்தைகள் தினத்தில் யார் அவர் தலைவர்? ஜவஹர்லால் நேரு. இங்கே ஒரு பொண்ணு பேசினா, அவர் பெரிய பணக்காரு, அவர் குழந்தைகளுக்காகவே வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னான். அதை கைடு பண்ண அந்த ஆசிரியருக்கு முதல் நன்றி. அதுக்கு அடுத்து வந்து பெற்றோர்கள் கழக சார்பாக அவங்க வந்து உங்களை மாதிரி ஊக்குவிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு முதல் அந்த நன்றி. இந்த ஒன்றியத்தில் இந்த பள்ளியை வச்சு நிர்வாகத்தன்மையில் அனைத்து உதவியும் செய்யக்கூடிய இந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவருக்கும் மூன்றாவது நன்றி. எங்களை வந்து சிறப்பு செய்து எங்களுக்கு உணவு அளித்து அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. இப்போ ஓவியம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஓவியம் ஓவியம்னா என்னன்னு தெரியுமா? தெரியாது. நிறங்கள் தெரியுமா?
நீங்க எந்திரிங்க, நீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல உட்கார
நிறங்கள் நிறங்கள் என்ன நிறங்களா இருக்கு சொல்லுங்க
சொல்லுங்க, சொல்லுங்கப்பா. வாங்க, சொல்லுங்க. ஒரு ஆள் என்ன சொல்லுங்க.
குழந்தைகள். நிறங்கள் நிறங்கள் என்ன நிறங்களா இருக்கு சொல்லுங்க பாப்பா. உங்களை நிறைஞ்ச நிறங்களை நிறங்கள் சொல்லுங்க. ஆ ஆ ஆ ரைட். உங்களுடைய நுண்ணறிவை பயன்படுத்தக்கூடியதுக்கு தான் நிறங்கள். இந்த பொண்ணு சிவப்பு ட்ரெஸ் போட்டிருக்கா, அந்த பையன் பச்சை ட்ரெஸ் போட்டிருக்கான் அப்படிங்கிறது எப்படி பதிவானது? நிறங்களை உங்களை தெரிஞ்சுக்கிறதுனால அது கிடைச்சது. அடுத்து நம்ம பெரிய பள்ளியத்துக்கு படிக்க போவோம். அப்போ போகும்பொழுது நமக்கு மொத மொத கிடைக்கிறது என்னன்னாக்க இந்த கோடுகள் தான். இந்த கோடுகளில் வந்து அது வரையக்கூடிய ஓவியங்கள் தான் உங்களுடைய பதிவலைகளை பதிவு பதிவாகும். ஒரு டீ கடைக்கு போகிறீங்க, டீ கடையில் டீ பேர் பேட்டிருப்பாங்க, அது உங்களுக்கு படிக்க தெரியலனாலும் டீ கடையில் ஒரு கப்பன் சாசர் போட்டு படம் வரைஞ்சிருப்பாங்க. அதை பார்த்தோன்னே இந்த டீ கடை அப்படின்னு கண்டுபிடிப்பீங்க. இல்லை அது காட்டும். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாறி போயிட்டீங்கன்னு வச்சுங்க, மறந்து போயிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்கள் பள்ளிக்கூடம் எங்கே இருக்குது, உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மேப் போட்டு காட்டுறதுக்கு உருவாக்குறதுக்கு தான் ஓவியம். அந்த ஓவியத்தை பதிவலைக வைக்கிறதுக்கு தான் இந்த கலர் ஆர்ட் ஃபவுண்டேஷன் வச்சுருக்காங்க. அதில் உங்களுடைய சிறப்பு வந்து இது மட்டும் இல்லை, பள்ளி பள்ளிக்கூடத்தில் மட்டும் இல்லாமல் சயின்டிஸ்ட் ஆகிறதுக்கு, டாக்டர் ஆகிறதுக்கு, இன்ஜினியர் ஆகிறதுக்கு அடிக்கோலே வந்து இந்த ஓவியம்தான் பயன்படுது. அதனால் இந்த ஓவியத்துக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற பள்ளி ஆசிரியர்களுக்கும் துணை நிற்கிற உங்கள் பெற்றோர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன்.
குழந்தைகள் தின விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு இந்த பள்ளியை நாம் தேர்ந்தெடுத்தோம். எங்கள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஏற்கனவே நன்கு பரிச்சயமான டீச்சர் நாகலி நாகலட்சுமி என்ற லதா டீச்சர் அவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து இந்த பள்ளிக்கூடத்தை ஏற்பாடு செய்வோம், இதற்கு நாம் ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம் என்று அவரிடம் விருப்பம் தெரிவித்தோம். அவரும் மிகுந்த ஆர்வத்துடனும் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தாருங்கள் என்று இப்பொழுதும் சிறந்த முறையில் ஒத்துழைப்பு தந்திருக்கிறார். குழந்தைகள் அனைவரும் இதே போன்று சிறந்த முறையில் ஓவியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஓவியங்கள் அவருக்கு சிறந்த நுண்ணறிவை ஏற்படுத்தும், சிறந்த அறிவுத்திறனையும் திறமையை வளர்க்கும், சிறந்த பொழுதுபோக்காக இருக்கும். இன்றைக்கி சில பேர் இன்னும் நிறைய பேர் வந்து குழந்தைகளுக்கு செல்போன் கொடுக்குறீங்க அதிகமாக. தயவுசெய்து சின்ன பசங்களுக்கு செல்போனை கொடுத்து பயன்படுத்த அனுமதிக்காதீங்க. நான் சென்று செல்ல பிள்ளைகள்லாம் சொல்கிறது அதுதான், செல்போன் பயன்பாட்டை குறைச்சிட்டு ஓவியம் வரைதல், விளையாட்டு போன்ற விஷயங்களில் குழந்தை ஈடுபடுத்தினா மென்மேலும் இந்த குழந்தைகளுக்கு அறிவுத்திறன் வளரும், திறமை வளரும், அவருடைய நம்பிக்கை வளரும். அதை ஏற்பாடு செய்யுங்க. அதற்கான ஒரு முன்னுதாரணமாக நாங்களும் நிகழ்ச்சி நடத்தி கொடுத்திருக்கிறோம். எங்கள் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்காக எங்களுக்கு எல்லா உதவி செய்த டீச்சர் அவர்களுக்கும் மற்றும் எங்களது தலைவர், துணைத் தலைவர் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சாரி தொடக்கப்பள்ளி ரெகுநாதபட்டி.
Tie your hands, tie your hands.
இப்பள்ளியில் ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு குழந்தைகள் தின விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பள்ளியில் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் பள்ளி தலைமை ஆசிரியை அம்மா திருமதி நாகலட்சுமி அம்மா அவர்களையும், உதவி ஆசிரியர் திருமதி மணிமேகலை அவர்களையும் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர், துணைத் தலைவர், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், துணைத் தலைவர் மற்றும் பொதுமக்கள், பேரன், பெற்றோர்கள் அத்துணை பேரையும் வருக வருகன வரவேற்று ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். ஒரு சின்ன கதை தான், ரொம்ப பெரிய கதை இல்லை, ஒரு ஒரு நிமிட கதை, சரிங்களா? பெற்றோருக்கும் குழந்தை குழந்தைகளுக்குமான ஒரு கதை தான், சின்ன கதை. ஒரு ஊர்ல திருவிழா நடக்குது. ஒரு ஊர்லன்னா பக்கத்து ஊர்ல வச்சுக்கோமே, நம்ம சீகம்பட்டின்னு வச்சுக்குவோம். நம்ம ஊருக்கு பக்கத்துல சீகம்பட்டியில பெரிய திருவிழா நடக்குது. பெரிய கூட்டம் வரும், திருவிழா நடந்துட்டு இருக்குது. அதுல வந்து இந்த ஊரை சேர்ந்த ஒரு பையன் வந்து அவங்க அம்மா அப்பாட்ட கேட்குறான், அம்மா பக்கத்து ஊர்ல திருவிழா நடக்குது, நம்ம திருவிழாவுக்கு போகணும், வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அதுக்கு அந்த அப்பா சொல்றாரு, இல்லப்பா எனக்கு வேலை இருக்குது, நீ அம்மாவை கூட்டிட்டு வேணா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. சரின்ட்டு அம்மா சொல்றாங்க, அப்ப நான் பையனை கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீ பரிசு வழங்கப்படுகிறது ரக்ஷிதா, எஸ் ரக்ஷிதா அவர்கள்
பாபனை கொஞ்சம் பாருங்க.
வாழ்த்துக்கள்.
பெற்றுள்ளார்.
ஆயா பாருடா.
வாங்க கார்த்திகேயா.
கொடுங்க கொடுங்க, இருக்கட்டும். அதெல்லாம் இருக்கட்டும் அண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணே கொஞ்சம் பாருங்கண்ணே. நாகராஜண்ணே.
தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் சார்பாக பரிசு வழங்கி வாழ்த்துகிறோம்.
அண்ணே பாருங்கண்ணே.
வாழ்த்துக்கள், வாழ்வளமுடன்.
A Bharani,
டக்கு டக்குனு போங்க.
ஆ இருடா.
அவங்க ஆட்டு வீடியோ எடுக்கிறாங்க, எடுத்துப்பாங்க, நீங்க போங்க.
S Sivadarshan,
இங்கே பாருங்க.
Thank you சொல்லுங்க.
இங்கே கொஞ்சம் பாருங்க தம்பி.
K Azhagumeena,
ஆ ஆ okay.
P Lasya, ப கீர்த்திகா.
சின்ன பிள்ளைல ஆர்கனைஸ் பண்ணுறது. ஆ இங்கே பாருங்க.
பஞ்சவர்ண கிளிக்கு என்ன அவசரம்?
ஓகே. ஆ பாருங்க. ஓகே. இங்கே பாருங்க. இங்கே பாருங்க. ஓகே. இங்கே பாருங்க தம்பி.
அங்க பாருப்பா, அங்க பாரு.
ஓகே.
பெரிய ஒரு நடிகர் மோகன்.
இங்கே பாருங்க.
இங்க பாரு, அங்க பாரு, அவர் பாரு.
ஓகே.
சார்.
இங்கே பாருங்க. இங்கே பாருங்க. அம்மா இங்கே பாருங்க.
யோகலட்சுமி.
டீச்சர் இங்கே பாருங்க. டீச்சர் இங்கே பாருங்க மேம்.
பெற்றோர் ஆசிரியர்
அதான் இவர் ரெண்டு பேரும்
ஓகே.
பாத்தீங்களா, வரமாட்டாங்க சார். அதனால
அங்க பாரு, போட்டோ.
என்ன உங்க இப்படி?
எடுக்க ஞாபகம் இருக்கு இல்லையா?
தம்பி மடக்கிறாங்க, மடக்கிறாங்க.
இங்கே பாருங்க அக்கா. இங்கே பாருங்க அக்கா. ஓகே. ஏ தம்பி நீ உட்காருமா.
சந்தோஷம் பாரு, நாளைக்கு பெரிய பிள்ளை ஞாபகம் வச்சுப்பாங்கல்ல.
ஆ ஒரு அண்ணன் கொடுங்க.
இங்கே பாருங்க.
புஷ்பலதா.
பாப்பா இங்கே பாருடா.
நீங்க இல்லைன்னா
பாப்பா இங்கே பாருடா.
சார் நீங்க ரெண்டு பேரும்
மாமா இங்கே பாருங்க மாமா. இங்கே பாருங்க மேம்.
பெற்றோர் ஆசிரியர்.
அதான் இவர் ரெண்டு பேரும்
ஓகே.
பாத்தீங்களா, வரமாட்டாங்க சார். அதனால.
என்ன உங்க இப்படி?
எடுக்கிட்டு
தம்பி மறைக்கிறாங்க, மறைக்கிறாங்க.
இங்கே பாருங்க அக்கா, இங்கே பாருங்கக்கா. ஓகே. ஏ தம்பி நீ உட்காருமா.
சந்தோஷம் பாரு, நாளைக்கு பெரிய பிள்ளை ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஓகே,
அவர் அண்ணன் கொடுங்க.
இங்கே பாருங்க
புஷ்பலதா.
பாப்பா, இங்கே பாருடா.
நீங்க இல்லைன்னா
பாப்பா இங்கே பாருடா. மாமா இங்கே பாருங்க மாமா. இங்கே பாருங்க பிரதர்.
டேய் பப்புளு சிரிடா, எல்லாம் சிரிங்கடா இங்கே பார்த்து. ஆ என்ன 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 இதுக்கா வந்திருக்கிய, சிரிங்கடா. டீச்சர் சொல்லி கொடுங்க சிரிக்கிற மாதிரி.
சிரிக்க வேண்டாம், புன்னகை.